கதிரவன், உங்ககிட்ட அஞ்சு பால் இருக்குது. அந்த கரண்டியால் ஒவ்வொரு பாலாக எடுத்து அந்த கப்புக்குள்ளே போடணும். ஓகேவா? எடுங்க. பால் கையில் எடுக்கக்கூடாது. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. ஆ, very good. அடுத்த பால் எடுங்க. Very good. கதிரவன் அஞ்சு பாலுமே எடுத்து கரெக்டாக போட்டாங்க. கீழே ஒரு பால் கூட விழாமல் அஞ்சு பாலும் எடுத்துட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க கதிரவனுக்கு. சித்தார்த் ரெடியா? ஒவ்வொரு பாலாக அந்த கரண்டியால் எடுத்து அந்த பக்கெட்குள்ளே வைக்கணும். ஓகேவா? ரெடி? Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. இப்படி தான் எடுங்க, ட்ரை பண்ணுங்க. Very good, super. அந்த பால் எடுத்து பாக்ஸில் வச்சு அதையும் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. பாக்ஸ்குள்ளே வச்சுருங்க, வச்சு எடுங்க. Very good. சித்துவும் அஞ்சு பாலும் கரெக்டாக எடுத்துட்டாங்க. கிளாப் பண்ணுங்க சித்துக்கு. யோஜனா ஸ்ரீ ரெடியா? ஒவ்வொரு பாலாக கரண்டியால் எடுத்து அந்த பக்கெட்டில் வைங்க பார்க்கலாம். பால் கையில் எடுக்கக்கூடாது. மேலே இருக்க பால் எடுத்து பாக்ஸ்குள்ளே போட்டுருங்க. கையில் எடுக்கக்கூடாது. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க.
Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. Yojana அஞ்சு பாலும் பக்கெட்டில் போட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க யோஜனாக்கு. சித்தார்த் ரெடியா? ஒவ்வொரு பாலாக கரண்டியில் எடுத்து பக்கெட்டில் வைங்க பார்க்கலாம். வெரி குட். பக்கெட்டுக்குள்ளே வச்சுருங்க. அடுத்த பால் எடுங்க. கையில் எடுக்கக்கூடாது. Very good, super. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good, super. சித்து அஞ்சு பாலும் கரெக்டாக பக்கெட்டில் வச்சுட்டாங்க. கிளாப் பண்ணுங்க சித்துக்கு. தீக்ஷிகா கரண்டியால் ஒவ்வொரு பாலாக எடுத்து பக்கெட்டுக்குள்ளே வைக்கணும். ஓகேவா? ரெடி, எடுங்க. Very good, very good, super. அடுத்த பால் எடுங்க. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good, super. வைங்க பக்கெட்டில் வச்சுருங்க. அடுத்த பால் எடுங்க. Very good, super. அடுத்த பால் எடுங்க.
இது இது வந்து இது பிடிக்கல, இது நீ போட்டுக்க.
Very good, very good. Dikshika அஞ்சு பாலும் கரெக்டாக பக்கெட்டில் வச்சுட்டாங்க. கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு.